ஹலோ நண்பாஸ், ஸோ இந்த வீடியோவில் எதை பற்றி நம்ம பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CSK vs KKR. So இந்த கேமை பொறுத்தளவு சிஎஸ்கே லாஸ் பண்ணிட்டாங்க. பேட்டிங் ரொம்ப மட்டமான ஒரு பேட்டிங். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஐபிஎல் ஆரம்பித்ததுலேருந்து சிஎஸ்கே டீமில் இந்த மாட்டம் மட்டமான பேட்டிங்கை நான் பார்த்ததில்லை. ப்ளஸ் என்ன இதுக்கு மேலே பண்ணால் சிஎஸ்கே நீங்கள் பிளே ஆஃப்லாம் விட்டுருங்க, இனிமேல் சிஎஸ்கே என்னையை பொறுத்தளவு தொண்ணூத்தொம்பது சதவீதம் பிளே ஆஃப் போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஸோ இதுக்கு மேலே அவங்க என்ன பண்ணலாம், டீமை பொறுத்தளவு ஒரு யங்ஸ்டருக்கு சான்ஸ் கொடுக்கலாம். அண்ட் பெஞ்சில் இருக்க நிறைய பிளேஸ்க்கு நீங்கள் வாய்ப்பு கொடுத்து ஸோ அதிலிருந்து ஒரு நல்ல பிளேஸை நீங்கள் ப்ரூவன் பண்ணாங்க அப்படின்னா ஸோ நீங்கள் அடுத்த வருஷம் யோசிக்கலாம். பட் என்னையை பொறுத்தளவு இந்த வருஷம் ஐபிஎல் சென்னை சூப்பர் கிங்ஸை பொறுத்தளவு அந்த பிளே ஆஃப் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூத்தொம்பது சதவீதம் கிடையாது, நூறு சதவீதமே நான் சொல்லுவேன். ஸோ இதுக்கு மேலே அவங்க ரசிகர்களுக்கோசரம் இன்னும் எப்படி பெட்டராக ப்ளே பண்ணும் அப்படிங்கிறத பற்றி தான் யோசிக்கணும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிடுங்க.